कि मैंने देखा वाला नहीं वाला

அர் பிள்ளை கூட்டிட்டாருங்க ஓடி ஓ அக்கா அக்கா என்ன கூப்பிடணும்னு காதியா கேட்க

சினிமா பாட்டு வேணா வேணா கர்ண பாட்டு பாட்டா என்ன பாட்டு கர்ணா கர்ண ஒரு பாட்டு பாடுவேயா கர்ண கர்ணம் பாட்டு சூரியனம் பெக்கவில்லை அந்த சந்திரனம் சாட்சி இல்ல ஆமா கண்ணு பாதகத்தி பெத்த புள்ள பஞ்சாந்தி வளர்ந்த புள்ள கண்ட வர சொல்லுங்க ஆமா கண்ணு கண்ணனை கையோட கூட்டி வாருங்க அவனை கண்டவா

இந்த பாட்டுல உங்களுக்கு செட் ஆகல சீரக செம்மா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா சோறு சமைச்சிருக்க சேலத்து மாமலை சார் எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்க ஆமா ரசமும் வச்சிருக்க சாப்பிட மாறியாளா இல்ல தோப்புக்கு போறியாளா மாமா சாப்பிட மாறியாளா இல்ல சாப்பிட்டு போறியாளா பாருங்க

போசிக்காய் எடுண்டு కావాలా நார்காயை காவலா கொழிஞ்சு கொண்டு காவலா கொய்யா కావాలా கிஞ்சு பூண்டு எல்லாமே உடன்தான் எட்டு காயா மூது காய்த்தா அட்டி சூடையா இந்த செகட்ட வச்சு நான் பூவுத்து போட்டு செட்டு கூட போடல ஒண்ணு

அதே மாதிரி போச்சு சரி அது போனா போகுது உனக்கு ஒரு வேலை இருக்குது இங்க மகாராணி இருக்குது உன்னை ஜாயின் பண்ணி விடுறேன் சரி வேலை செஞ்சு அங்க பொடிச்சுக்கோ அப்படியா ஆமா பழமே வா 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 செய்யற வா வா என்ன மூஞ்சலா பிசு பிசுன்னு ஆள் பண்ண வச்சிருக்க ஆள் பண்ணி ஆமா என்ன பாடு என்ன <laughs> பாலுது <laughs>

மகாராணி வந்திருக்குது இப்படி போய் காட்டு அழகாணி இப்படி போய் காட்டு அப்புறம் பொம்பளை என்ன அப்படியே சிரிச்சு முகத்தோடு போகணும் சிரிப்போட சிரிப்போட போகணும் எனக்கு பேர் பாரு போய் நின்று அந்த அம்மா பயிர்க்காது அப்படியா இங்க பாரு யாரும் அப்படி சிரிக்க மாட்டாங்க சிரிச்சுட்டு போ அது மாதிரி நான் சிரிக்கிறேன் பாரு சிரிச்சுட்டு போ சிரிச்சு எல்லாம் புறாம் போடணும் ஆமாம் சிரிச்சுட்டு போ நான் இப்போ வராளா இப்போ வருவா பாரு கலக்கலக்கெல்லாம் வருவா பாரு

நாட்டுக்கு நாடு மத நாடு பேரு மர்மையில் சிறந்த அலகு திரு பொன் நாடு வாழ்ந்து புகழ்பெற்ற பெற்ற பிறந்த அப்பன்மார்களும் பெண்களோ பிறந்த அரும்பேர் தாய்மார்களும் பள்ளி செல்லக்கூடிய மாணவிமார்களும் ஒரு மனிதராக அமைந்ததற்காக எதற்காக என்ன காரணம் என்ன காரணம் என்ன காரணம் அவங்களுக்கு கோகம்ல போகவரிலேன்னு கோயில் வாசமணி வந்து உட்காந்துக்கிட்டாங்க கோயில் காத்தோட்டமா காத்தோட்டமா என்ன காரணம் சொல்லு என்ன காரணம் எப்ப வந்த நெப்பு கட்ட தெரியாமல நீ வெளியே வந்துருக்கு